Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். திருவள்ளூரில் மேம்படுத்தப்படும் காக்களூர் ஏரி மற்றும் thamarai Kulam, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் இரண்டு புள்ளி இருபத்தி ஏழு கோடி மதிப்பில் காக்களூர் ஏரியை மேம்படுத்தும் பணிகளை அமைச்சர் சாமு நாசர் அவர்கள் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் மு பிரதாப் தலைமை தாங்கினார். பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆ கிருஷ்ணசாமி முன்னிலை வகித்தார். திருவள்ளூர் நகரை ஒட்டி காக்களூர் ஊராட்சியில் அமைந்துள்ள காக்களூர் ஏரி நான்கு மதகுகள், இரண்டு கலங்கல்கள் கொண்டது. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருநூத்தி ஐம்பத்தி நான்கு ஏக்கரில் பரந்து விரிந்திருந்த இந்த ஏரி திருவள்ளூர், காக்களூர், ஈக்காடு, கல்யாணக்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களின் விவசாயத்துக்கு தேவையான நீர் ஆதாரமாக இருந்து வந்தது. காலப்போக்கில் திருவள்ளூர் மற்றும் காக்களூர் உள்ளிட்ட பகுதிகளில் விவசாய நிலங்கள் குடியிருப்பு பகுதிகளாக மாறியதால் காக்களூர் ஏரியின் பயன்பாடு சற்று குறைந்தது. ஆகவே காக்களூர் ஏரியின் ஒரு பகுதி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் குடியிருப்பு பகுதிகளாக மாறியது. தற்போது நூற்றி முப்பத்தி ஏழு ஏக்கராக சுருங்கியுள்ள காக்களூர் ஏரி சுமார் இரண்டு லட்சம் பேர் வசித்து வரும் திருவள்ளூர் நகராட்சி மற்றும் காக்களூர் உள்ளிட்ட பகுதிகளின் நிலத்தடி நீர்மட்டத்தை அதிகரிக்கக்கூடியதாகவும் குடிநீர் ஆதாரமாகவும் விளங்குகிறது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஏரி பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் கழிவுநீர் சூழ்ந்து சீமை கருவேல மரங்கள் நிறைந்து திருவள்ளூர் நகரின் குப்பை கொட்டும் இடமாக மாறி வறண்டு இருந்தது. இந்த ஏரியில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் கரையை சுற்றிலும் நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபாதை அமைக்கப்பட்டது. இந்த நடைபாதையில் காலை மாலை நேரங்களில் திருவள்ளூர், காக்களூர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் நடைபயிற்சி மேற்கொண்டு வந்தனர். ஏரிக்கரையில் அமைக்கப்பட்ட நடைபாதை அவ்வப்போது உடைந்தும் கரையின் தரை உள்வாங்கியதாலும் பல இடங்களில் தளம் உடைந்து சேதமடைந்தது. சில இடத்தில் மண் உள்வாங்கியதால் வழியெங்கும் பெரிய பள்ளங்கள் ஏற்பட்டது. இதனால் நடைபயிற்சி மேற்கொள்வோர் சிரமப்பட்டனர். மேலும் நடைபாதையை சுற்றிலும் முட்செடிகள் வளர்ந்து விஷப்பூச்சிகளும் நடைபாதையில் வந்துவிட்டதால் நடைபயிற்சியாளர்கள் அவதிப்பட்டனர். கடந்த ஏழு ஆண்டுகளாக காக்களூர் ஏரியை பாதுகாக்க வாகை காக்களூர் ஏரி புனரமைப்பு குழு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். காக்களூர் ஊராட்சியின் துணையுடன் நடைபாதையில் உள்ள புதர்களை அழித்து பள்ளங்களை மணல் சிமெண்ட் கொண்டு சீரமைத்தனர். ஏரியின் கரையோரம் மரம் தத்தெடுத்தல் திட்டத்தின் மூலம் நாட்டு மரக்கன்றுகளை நட்டு வளர்த்தனர். மழை பொய்த்த காலங்களிலும் பல்வேறு சிரமங்களை கடந்து அவர்கள் வளர்த்த மரங்கள் இன்று ஏரியை அழகாக்கியுள்ளது. ஏரியில் உள்ள சீமக்கருவேல மரங்களை ஜேசிபி இயந்திரங்கள் கொண்டு அழித்தனர். கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் கொண்டு குழுக்கள் அமைத்து ஏரியில் இருந்த குப்பைகளை அகற்றினர்.
தற்போது இந்த ஏரியில் தண்ணீர் நிரம்பி கடல் போல் காட்சியளிக்கிறது. மரங்களும் அழகாக வளர்ந்து ரம்மியமாக உள்ளது. காலை மாலை நேரங்களில் நடைபயிற்சி மேற்கொள்வோரும் பகுதிவாசிகளும் ஓய்வெடுத்து வருகின்றனர். ஏழு வருடங்களாக பராமரிப்பு பணியில் ஈடுபடும் இந்த வாகைக்குழு tiruvallur நகரின் பல்வேறு பகுதிகளில் வாரந்தோறும் பூங்காக்கள் அமைத்து அடர்வனம் உருவாக்கு போன்ற பல்வேறு சமுதாய பணிகளை செய்து வருகின்றனர். அவர்களுக்கு நம் அறம் சேனல் சார்பில் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். தற்போது tiruvallur நகரில் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் பொழுதுபோக்கும் வகையில் எந்த வசதியும் இல்லை. அதற்காக tiruvallur மக்கள் சென்னைக்கு தான் செல்ல வேண்டியுள்ளது. நகரின் மையப்பகுதியில் உள்ள இந்த ஏரியை சீரமைத்து படகு தளம் அமைக்க சுற்றுலாத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதன் மூலம் அரசுக்கும் வருவாய் கிடைக்கும் என வாகை தன்னார்வலர்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். தற்போது இந்த ஏரியில் சீரமைக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. பொதுமக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காக்களூர் ஊராட்சியில் உள்ள தாமரை குளமும் சீரமைக்கப்பட்டு வருகிறது. காக்களூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்றத்திற்கு அருகாமையில் சுமார் நான்கு புள்ளி எண்பத்தி ஐந்து ஹெக்டேர் பரப்பளவில் thamarai Kulam அமைந்துள்ளது. இந்த குளத்திற்கு அருகாமையில் கலைஞர் நூலகம், அரசு அலுவலகங்கள், விளையாட்டுக்கூடம், பூங்கா, அரசு தொடக்க மற்றும் மேல்நிலைப் பள்ளிகள் ஆகியவை அமைந்துள்ளதால் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த குளத்தை சீரமைத்து தருவதனால் பயனுள்ளதாக அமையும். இந்த ஏரியினை மேம்படுத்தி நடைபாதை, மின்விளக்குகள் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தி தந்தால் தாமரை குளத்திற்கு அருகில் அமைந்துள்ள பூங்காவினை ஊர் பகுதியில் வசிக்கக்கூடிய மாணவர்களும் இளைஞர்களும் அதிக அளவில் பயன்படுத்த முடியும். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காக்களூர் மற்றும் thamarai Kulam மேம்படுத்துதல் பணி நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் இரண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ள ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மூலம் நிதி ஒதுக்கீடு அளிக்கப்பட்டு அனுமதி வழங்கினார். இந்த வீடியோ பற்றின உங்கள் மேலான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.